இரண்டாவது சுற்றின் இரண்டாவது ஆட்டமாக தமராக்கி நாடு ஸ்போர்ட்ஸ் கிளப் தமராக்கி, அதனை எதிர்த்து விளையாட அதிரடி அம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அரியூர்பட்டி அணியினர் இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே களமிறங்கும் உங்களை அன்போடு விழா கமிட்டியார் சார்பாக அழைக்கிறார்கள். இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே தமராக்கி நாடு ஸ்போர்ட்ஸ் கிளப் தமராக்கி அணியினரும் விளையாட அதிரடி அம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அரியூர்பட்டி அணியினரும் உடனடியாக களமிறங்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். எந்தவித மாற்றமும் இல்லை. இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே இவ்விரு அணிகளும் உடனடியாக களமிறங்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இரண்டாவது சுற்றின் மூன்றாவது ஆட்டமாக ஜில்லா பாய்ஸ் திருவாரூர், அதனை எதிர்த்து விளையாட வெள்ளலூர் நாடு வேங்கை கோட்டநத்தம்பட்டி அணியினர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
போட்டிலையா?
லைட் எரியுதே. இங்க இந்த வீட்டில் இடம் இருக்குல்ல.
இந்த நோட்டீஸ் இந்த தூங்குறாங்க நோட்டீஸ் வச்சு.
கிடக்கா?
ஆ, கிடக்கா?
அங்கே அப்பவே பார்த்துக்கல. எதுவுமே கிடையாது. கட் அவுட் இருந்தது தானே.
இருக்கட்டும்.
அங்கே தெரியுதா? கீழே இருக்கா?
போதும்டா.
First time out for Devankottai. இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய தமராக்கி நாடு ஸ்போர்ட்ஸ் கிளப் தமராக்கி, அதனை எதிர்த்து விளையாட அதிரடி அம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அரியூர்பட்டி. அதனைத் தொடர்ந்து ஜில்லா பாய்ஸ் திருவாதவூர், அதனை எதிர்த்து விளையாட வெள்ளை நாட்டு வேங்கை கோட்டநத்தம்பட்டி.
தேவன்கோட்டை அணியினருக்கு third raid do or die.
தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வடக்குவலையப்பட்டி அணியினருக்கு தேர்ட் ரைட்.
Raider down point for Devankottai.
Devankottai 2, வடக்குவலையப்பட்டி 1.
3 3 3.
ஒரு புள்ளி முன்னிலையில் தேவன்கோட்டை.
3-1. 3-3 தான்.
தேவன்கோட்டை 3, வடக்குவலையப்பட்டி 1.
One catch down point for Vadakku Valaiyapatti. இதற்கு அடுத்தபடியாக தமராக்கி நாடு ஸ்போர்ட்ஸ் கிளப் தமராக்கி, அதனை எதிர்த்து விளையாட அதிரடி அம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அரியூர்பட்டி.
தேவன்கோட்டை 3 வெற்றி புள்ளிகளையும் வடக்குவலையப்பட்டி 2 வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கின்றனர். ஒரு புள்ளி முன்னிலையில் தேவன்கோட்டை.
One catch down point for Devankottai.
இன்னும் இந்த மொட்டை தூங்கலவா?
கையில் வச்சுங்கண்ணே.
Raider down point for Vadakkuvalaiyappatti. Time out for Vadakkuvalaiyappatti.
Devankottai 4 வெற்றி புள்ளிகள், வடக்கு வளையப்பட்டி 3 வெற்றி புள்ளிகள். ஒரு புள்ளி முன்னிலை தேவன்கோட்டை. அண்ணே செகண்ட் ரவுண்டு போட்டாச்சு. எந்த டீம் வரலைனாலும் கிராச் அடிக்கப்படும். ஆமா வந்துருங்க, டீம் அறிவிச்சோன்னா கிரவுண்டுக்கு வந்துருங்க.
One catch down point for Vadakkuvalaiyappatti.
இரு அணியினரும் சம வெற்றி புள்ளிகள் 4-4. கையில் வச்சுக்கங்க, பிளேயரை கையில் வச்சுங்க.
Raider down point for Vadakkuvalaiyappatti.
வராதடா.
மாற்றி மாற்றி நல்லா இருக்கு.
இடைவேளையும் இடமாற்றமும்.
இப்போ எது ஸ்கோர் பார்த்து
வடக்கு வளையப்பட்டி 5 வெற்றி புள்ளிகளையும் தேவன்கோட்டை 4 வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கின்றன. ஒரு புள்ளி முன்னிலையில் வடக்கு வளையப்பட்டி.
இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய தமராக்கி நாடு ஸ்போர்ட்ஸ் கிளப் தமராக்கி, அதனை எதிர்த்து விளையாட அதிரடி அம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அரியூர்பட்டி தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே இவ்விரு அணிகளும் உடனடியாக களமிறங்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
ஆயா ஃபுல்லாக கொண்டாயா உள்ளது நல்லது உண்டு. யாரு
One catch down point for Devankottai.
தமராக்கிடா
ஸ்டக் ஆயிடுச்சு லைவ்.
Current off.
Current இருந்துருச்சு. கரண்ட் ஒன்று ஸ்டக் ஆயிடுச்சு. நெட்ஒர்க் ப்ராப்ளம். இங்கெல்லாம் வாங்கி கொண்டாந்தா பரவாயில்ல, கட்டிங்க அங்கேயே வச்சு பிடிக்கிட்டு இருந்தா லைவ் வேற போடுறாங்க ஒல்லியா. நான் வேற பேசிக்கிட்டு
ஏன்னா உங்க ரவுண்டு மட்டும் என்ன வரல?
எனக்கு கரண்ட்
கரண்ட் இல்லையா? வராதா கரண்ட்? எப்படா வரும்?
கரண்ட் லைவ் எடுத்தா கரெக்டாக ஆயிடுச்சு. கரண்ட் நின்றோடனே அந்த ஒய்ஃபை இதாயிடுச்சு.
சரி.
மேடம்
ஏனே ஊரால ஏனே
டேய் நீ போய் ஓரமாக தூங்குனே போய். டேய் தூங்குனே போனே. ஆமாம் உனக்கு தான் முடிஞ்சுல அப்புறம்
எத்தனை ரவுண்டு இருக்கு? 11 ரவுண்டு.
ஒரு ரவுண்டு போயிட்டு வச்சுக்க.
வடக்கு வளையப்பட்டி 5 வெற்றி புள்ளிகள்,
எந்திரி பேசாங்க.
தேவன்கோட்டை 5 வெற்றி புள்ளிகள். இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் பெற்று களத்தில் விளையாடி கொண்டிருக்கின்றன.
நல்லா இருக்கு.
1 பாயிண்ட் ஃபார் வடக்கு வளையப்பட்டி. 6-5. கடைசி 5 நிமிடம். Both are team steady last 5 minutes.
7 ரெண்டுடா, 7 ரெண்டுடா.
இவருக்கு என்ன பத்து?
Time out for வடக்குவலையபட்டி.
இருப்பா.
அடுத்த ரவுண்டு வரும் பாரு.
யாருக்கு?
7 2 7 கொடுக்காம 10 கொடுத்துருக்கேன்.
ஆரஞ்சு.
6-5. வடக்குவலையபட்டி 6, தேவன்கோட்டை 5.
என்னடா
ஒரு வெற்றி புள்ளி முன்னிலையில் வடக்கு வளையப்பட்டி.
எது உன் டீமு? ஜெய். கேமரா திருப்பு.
திருப்பா உங்களுக்கு திருப்பாங்க, அவர் திருப்பாங்க.
சும்மா அப்படியா டீ பிரிக்கிறது இருக்க மாட்டீங்களா?
இன்னும் திருப்ப இன்னும் இன்னும் உரிச்சுக்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மளுக்கு இரண்டாவது செகண்ட் போட்டால் போதும். ஓகே, போதும் விடு.
தேர்ட் ரைட், தேவன்கோட்டைக்கு third raid.
எப்படி பணியில் வந்தீங்க?
போர்வை எல்லாம் முரட்டு போர்வை.
குளிர் ஆட்டி இருக்குமே.
கம்மியாக டீ சொல்லுங்கய்யா.
நீங்கள் எது சொல்லணும்?
3 catch down, point for Devankottai.
Two
கடைசி 4 நிமிடம். Both are teams ready, last 4 minutes.
எங்க இருக்கீங்க? இல்லை
Raider down, point for Devankottai. Devankottai 9 வெற்றி புள்ளிகள், வடக்கு வளையப்பட்டி 6 வெற்றி புள்ளிகளுடன் களத்தில்.
அது தூங்கு வரான். ஓ, உழுது நின்று.
One catch down, point for Devankottai. கடைசி 3 நிமிடம். Both are teams ready, last 3 minutes. One catch down, point for வடக்கு வளையப்பட்டி.
Both teams ready, last 2 minutes.
Second ரைடியா கரெக்டாக பாரு.
Devankottai 10 வெற்றி புள்ளிகள், வடக்குவலையபட்டி 7 வெற்றி புள்ளிகளுடன் களத்தில். Time out for Devankottai, please noted. Third raid for Devankottai.
third raid. Devankottai அணியினருக்கு தேர்ட் ரைட்.
Captain, last 1 minute of play.
கடைசி ஒரு நிமிடம்.
Both are teams ready, last 1 minute. Third down, point for Devankottai. Tincture எடுத்து கொடுப்பா. இங்க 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 வெறும் பஞ்சை கொண்டு போய் என்ன பண்ண? டிஞ்சர் எடுத்துட்டு போகணும்.
மது, ஏ மது, ஒன்றும் ஆகாது போ.
ஜிஞ்சரை வச்சு விடுவேன். ஜிஞ்சரை வச்சு லேசாக துணியை
ஏ விஜய் விஜயா, ஒன்றும் ஆகாது, நான் கூட்டிட்டு
கட்டு துணி இருக்கா இல்லையா? ஜிஞ்சரை ஊற்றுனாதே நல்லா இருக்கும்.
லைட்டாக லைட்டாக அப்படியே ஆக்ஷன் அப்படியே.
ஜிஞ்சரை ஊற்றி விடுவேனே, கத கத கதன்னு விடுறாங்க.
வடக்குவலையபட்டி அணியினருக்கு தேர்ட் ரைட்.
Third raid.
புள்ளிகள் பெற்றே ஆக வேண்டிய கட்டாய சூழ்நிலை.
தேவன்கோட்டை அணியினர் 11, வடக்குவலையபட்டி அணியினர் 8.
One take down point for Vadakkolaiyapatti.
11-8. Devankottai 11, Vadakkolaiyapatti 8.
ஏறி விட்டு நின்றுருக்கேன்.
மேட்ச் முடிஞ்சு. நடைபெற்ற ஆட்டத்தில் தேவன்கோட்டை அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அண்ணே வாங்கண்ணே, வடக்குவலையபட்டி லாஸ்ட் ஒன்று சொல்லியாச்சுண்ணே.